மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
புனித கார்மேல் அன்னையே வாழ்க. அன்னையின் அன்பு பக்தர்களே, புனித கார்மேல் அன்னையின் விழாவிற்காக நம்மையே நாம் தயாரித்து கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது நவநாள். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கப் போகின்ற தலைப்பு உத்திரியம் அணிந்ததால் ஏற்பட்ட புதுமைகள். முதலாவதாக, கார்மேல் அன்னை புனித சைமன் ஸ்டாக் வழியாக நிறைவேற்றிய புதுமைகள். கார்மேல் அன்னை புனித சைமன் ஸ்டாக்குக்கு உத்திரத்தை கொடுத்த அதே நாளிலே லண்டன் நாட்டில் பிரபு பீட்டர் என்பவர் நோய்வாய்ப்பட்டு இரக்கம் தருவாயிலிருந்த அவருடைய சகோதரருக்காக செபிக்க புனித சைமன் ஸ்டாக்கை தனது வீட்டிற்கு அவர் அழைத்தார். அந்த அழைப்பை ஏற்று புனித சைமன் ஸ்டாக் நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த சகோதரருக்கு உத்திரத்தை அணிய செய்து கார்மேல் அன்னையிடம் அவர் ஜெபித்தார். அன்னையே, நீர் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றும். அவர் ஜெபித்த ஒரு சில நேரங்களுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டிருந்த சகோதரர் தனது பாவங்களுக்காக மன வருத்தப்பட்டு நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று இறைவனுடைய இரக்கத்தை பெற்று நல்ல ஒரு மரணம் அடைந்தார். அவர் மரணம் அடைந்த அந்த நாளிலே, அந்த இரவிலே அவருடைய சகோதரருக்கு தோன்றி மிகவும் வல்லமை நிறைந்த அரசியான அன்னை தனக்கு மீட்பு கொடுத்ததாகவும் உத்திரையும் அவருடைய ஆன்மாவை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக இருந்ததாகவும் சாட்சி கூறினார். இரண்டாவதாக, சிகாகோ நகரில் குருவானவர் ஒருவர் பகிர்ந்து கொண்ட நிகழ்வை பற்றி பார்ப்போம். பல ஆண்டுகளாக அருட்சாதனங்களை பெறாத ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். இந்த குருவானவர் அவரை சந்திக்க சென்ற பொழுது இந்த நோயாளி அந்த குருவானவரை சந்திப்பதற்கும் அவரோடு உரையாடுவதற்கும் மறுப்பு தெரிவித்தார். அந்த குருவானவர் அந்த நோயாளியை சந்தித்து, உத்திரியம் அணிந்தால் மட்டும் போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்.
அதன் பிறகு நோயாளி உத்தரியம் அணிந்து கொள்கிறேன் என்று தனது விருப்பத்தை அவர் தெரிவித்தார். குருவானவர் உத்தரியம் அவருக்கு அணிவித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அந்த நோயாளி நான் நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற விரும்புகிறேன் என்று தனது விருப்பத்தை அவர் தெரிவித்தார். நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று இறைவனுடைய இரக்கத்தை அவர் பெற்றார். மூன்றாவதாக உத்தரியம் அணிந்து முத்தம் செய்ததனால் ஏற்பட்ட புதுமையை பற்றி பார்ப்போம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கார்மேல் சபையை சார்ந்த குருவானவர் ஒருவர் மரித்த ஒருவரின் இறுதி சடங்குக்காக பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் சென்று சேரக்கூடிய இடத்திற்கு முன்னதாகவே நான்கு கிலோமீட்டர் முன்னதாகவே அந்த வழியானது சேரும் சகதியுமாக இருந்தது. பேருந்தானது அந்த வழியிலே செல்ல முடியவில்லை. இந்த குருவானவர் பேருந்திலிருந்து இறங்கி அந்த சேரும் சகதியுமாக இருந்த அந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சேரும் சகதியிலும் தனது காலானது மாட்டிக்கொண்டிருந்தது. அதிலிருந்து விடுபட்டு நடக்க முயற்சி செய்கின்ற பொழுது அங்கிருந்த புதைகுழியிலே விழுந்து விடுகிறார். புதைகுழியிலே விழுந்து தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் அந்த தருணத்திலே அவர் அணிந்திருந்த உத்தரியத்தை முத்தம் செய்து அன்னையிடம் உருக்கமாக ஜெபித்தார். அன்னையே, இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றும். அவர் ஜெபித்த ஒரு சில மணித்துளிகளில் தான் உறுதியான மண் தரை மீது இருப்பதை அவர் உணர்ந்தார். அன்னைதான் இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றினார் என்பதை உணர்ந்து மீதி இருந்த இரண்டு கிலோமீட்டர் நடந்து அந்த இறுதி சடங்கை அவர் நிறைவேற்றினார். எனவே அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்னையின் இரக்கத்தின் ஆடையாக இருக்கின்ற இந்த உத்தரியத்தை நம்பிக்கையோடு அணிந்து இறைவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோமாக. புனித கார்மேல் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.